மாமா
வாமா
உங்களுக்கே நல்லா இருக்காண்ணே.
எது?
நீங்க பாட்டுல கொண்டாந்து இங்க விட்டுட்டு போயிட்டீங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன பிரச்சனை அப்படி நடந்துச்சு?
என்னெல்லாம் நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அது பூரா நடந்து போச்சு.
என்னம்மா இப்படி கோவப்படுறீங்க?
என்ன என்ன
என்ன காலையில இப்படி கோவப்படுறீங்க?
நம்ம என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அது பூரா நடந்துச்சுன்னு
நல்லதானே? நடக்காதது போல நடந்துச்சுனாக்கா நல்ல விஷயம் தானே. ஒரு ஆட்டுக்குட்டி நடக்காம நொண்டியா கிடக்கு, அது திடீர்னு நடந்துருச்சுனாக்கா ஆஹா ஆண்டவன் ஜெயில் நடந்துருச்சுன்னு சந்தோஷம் தானே. ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாம நடக்காம இருக்கு, அது நடந்துருச்சுன்னா நல்லது தானே.
யோ, இன்னும் நீ விவரம் தெரியாம இருக்க. அந்த அம்மா எதை சொல்றாங்கன்னே தெரியாம நீ ஒரு குத்து மதிப்பா சொல்லிக்கிட்டு தெரியுற.
அது குத்து மதிப்பு.
அந்த பிள்ளைக்கு புரியுதுல்ல? அந்த பிள்ளைக்கு நம்ம ஒருத்தரை நீங்க இங்க கொண்டாந்து மானத்திரி வந்து சொன்னீங்களா?
எது என்ன புரியுது?
நீ ஒவ்வொரு ஆளா கொண்டாந்து
நான் அவர்கிட்ட கேட்டேன். ஏய் வாய் மூடி.
இது என்னடி?
நான் அவர்கிட்ட கேட்டேன், மானு மானுன்னு சொல்றீங்களே, மான்குட்டின்னு, மானுக்கு உண்டான அடையாளம் சொல்லுங்கன்னு சொன்னா அவர் மானுக்கு உண்டான அடையாளம் தானே சொல்லணும். ஆனா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு உள்ள அடையாளத்தை சொல்றாருன்னு.
இடுப்புல மச்சம்னு கன்னத்துல பரு, அந்த மாதிரி விஷயமா.
அப்பா வந்தது யார்?
அப்ப வந்தது யாரு, இப்ப வந்தது யாரு முதல்ல இருக்கட்டும்.
அப்போ வந்தது யார்?
முதல்ல இந்த மரம் வந்தது எப்படிங்க? நான் இருக்கும்போது அந்த மரம் இல்லையே, இது யார் வச்சது?
அது யாரு கண்டுபிடிங்க.
யாரா ராஸ்கல்?
அது காய்க்கிறதுல பூக்குறவரும் இல்ல.
என்ன மீறி இத்தந்தண்டி மரம் வந்திருக்கு, பல காலமா அந்த மரம் இங்க இருக்கு. ஆனா அது இல்லாம இங்கிட்டு ஒரு மரம் தனியா வந்திருக்க.
அது என்ன, நீங்க தண்ணி ஊத்தி வளர்க்கலையே?
இந்த மரத்தை கொஞ்ச நேரத்துல அப்ப இருக்காம அடி ஒரு தூரோட புடுங்குற மரம் வெட்டுற மரம்.
யாரு நீங்க?
அப்ப மரத்தினை வெட்ட மனம் துணிந்த, மரத்தினை வெட்ட மனது துணிந்த
நீங்க புடுங்குறீங்களா? ஏய் சத்தியம் தெரியும், அது மாதிரியே இருக்குது.
சத்தம் கேட்டுச்சா? வெட்ட போயில சத்தம் வருது பத்தியா? சத்தம் கேட்கலையா?
சத்தமே கேட்கல. நீங்க வெட்டுறது கூட சத்தம் கேட்கல. போங்க.
உன்னை கொல்ல போய் பாத்துக்க. கெவிலி சத்தம் கேட்டுச்சாலையா?
கெவி சத்தமா? இந்த இப்பதாங்க சத்தம் கேக்குது.
கொஞ்சம் லேட்டா வரும், அதுக்கு அவசரப்படக்கூடாது.
எவ்வளவு லேட்டா? இன்னைக்கு எதிர்பார்த்தா நாளைக்கு தான் வருமோ?
கெவிலி சாஸ்திரம் தெரியுமா உனக்கு?
இந்த பாருங்க.
எவனோ நாயை கூப்பிடுறாண்டி அங்கிட்டு. அது முதல்ல கத்துறதுதான் கெவிலி. இந்த கெவிலி சாஸ்திரம் தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க.
கிழக்கே கவலி சொன்னா கிழவி வயசுக்கு வருவா,
அம்மா சொல்லுமா,
மேற்கே கவலி சொன்னா மேஞ்சாடு முழுக்க ஓடும்,
ஓடுமா?
தெற்கே கவலி சொன்னா தேவடியா தாசியாவா, வடக்கே சொன்னா வச்சவே மறந்துட்டா, உச்சியில சொன்னா அச்சம் இல்லை, பூமியில சொன்னா பாரம் இல்லை.
ஐயோ,
ஆறு சொல்லு புகழ்ந்தது நம்ம ஆறுமுகசாமிக்கு வந்தது.
அதனால வெட்ட வேணாம்.
வெட்ட வேண்டாம், இதுல நம்ம ரெண்டு பேரும் தூரி கட்டி ஆடுவோமா?
இல்லையா, மரம் சாஞ்சிரும்ல.
தங்கச்சி இல்ல.
ஆ.
ஏ சும்மா இல்லையா?
கேக்குறேன், என் தங்கச்சி முன்னாடி என்னை சும்மா தானே வெறுத்து வெறுத்து பேசுற மாதிரி பேசுறேன்.
இல்ல உண்மையை தான் பேசுறேன், சொல்லுங்க.
இல்ல அப்படி சொல்லக்கூடாது, ஸ்கிரிப்ட்ல அப்படி இல்லை.
சரி இங்க வாங்க.
பாத்தியா
இங்க வாங்க. ஆமா, நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
என்ன
எட்டத்து பருவ கம்மியோ கண்ணாடியோட தெரியுறீங்க.
அதை கேட்டாங்க அவங்க?
சரி இருக்கட்டும். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
இதுவும் சும்மா தானே சொல்ற.
அப்படித்தானே வச்சுக்கோங்களேன். அவர் ஆசைப்படுறார் போல.
நம்ம கல்யாணத்துக்கு யாரோ வந்துகிட்டு இருக்காங்க.
அவர் என்ன தாமரை விட மாட்டார் போல. இப்பா
ஒரு வெள்ளைக்கரடி வந்துகிட்டு இருக்கு. என்ன தாத்தா?
சாமி, என்ன தடவிட்டு இருக்கீங்க?
தாத்தா
என்ன இப்படி தடவிட்டு இருக்கீங்க?
கண்ணு தெரியாம தான் மாவை நக்கிட்டு வந்திருக்காரு தாத்தா.
அந்த கண்ணாடியை போட வேண்டியதுதானே.
தாத்தா
இது பொம்பளை பிள்ளை, வயதா பிள்ளையா?
இங்க வா தாத்தா.
வயதா பிள்ளையானு எங்கே தடவுறீங்க?
எதுக்கு நீ போய்
அங்க தடவை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிட்டாரு.
மனசாட்சி
இந்தா பரோட்டா கடையில போய் எதுக்கு மாவை நக்கிட்டு வந்திருக்க?
எப்பா
மூச்சுக்கு மேல மாவா இருக்கு, என்னது இப்படி?
தெரியுதா? நீ திருட
அட மூசையா, மீசையா மூசை தாத்தா நீதான், நான் இல்ல.
தாத்தா. பெருசுனா நம்ம ரெண்டு நேரத்துல நீதான் பெருசு, என்னையோட வளர்த்தி.
சரி, என்ன தாத்தா அப்படி வந்திருக்க?
தாத்தா தூரமா இருந்து வர்றேன்.
தூரமா இருக்கீங்களா?
அதுல ரெண்டு எடுத்து கொடு, வச்சுக்கிறேன்.
எதுல? எனக்கு வேணும் போங்க, நான் தரமாட்டேன்.
சரி, இந்த தாத்தா ஏன் சார்பா துண்டு
அது இல்லையா, வெகு தூரமா இருந்து வர்றேன்.
சூப்பர் தாத்தா.
அதுவா?
தரமாட்டேன்.
நீ சொல்ற தூரம் நமக்கு சம்மந்தம் இல்லை.
சரி, அதை விடு தாத்தா. சரி, இங்க எதுக்கு தாத்தாங்க
தாத்தா
ஏய் கையோட பிடிக்க போறாதயா.
பஞ்சு மிட்டாய்?
ஏய்
பசிக்குது பசிக்குது.
இந்த பஞ்சு மிட்டாய் அள்ளி திங்கி அடையா.
என்ன பசிக்குதுன்னு அவர் ரொம்ப சோகமா
ஆமா, அங்க திருப்பணத்துல கங்கா யார் தெரியுதா இல்லையா?
ஆ, கங்கா,
யமுனா,
கங்கா
யமுனா,
சரஸ்வதி, காவேரி,
காலை விற்க கூடாது, காவேரி.
இதெல்லாம் ஆடி முடிச்சாச்சு. இப்போ அங்கெல்லாம் மறுபடியும் போக முடியுமோ என்னன்னு தெரியல,
முடிச்சிட்டீங்களா?
சிரமம் தான்.
ரொம்ப தூரமா இருக்குது. அதுவும் வந்த இடத்துல அந்த குமரி தீர்த்தம் ஆடினா நல்லா இருக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க.
என்ன தாத்தா? ஓ, இந்த வயசுக்கு மேல குமர தீர்த்தம் வேணுமா?
ஏன் அப்பா நீ ஆடி முடிச்சுட்டா, நான் அப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
36மாமா
நான் வேணா போய் எடுத்துட்டு வரவா?
சொல்ல போறேன் பாத்துக்க.
குடிச்சு வச்சிருக்கா?
இல்லையா, தீர்த்தம் நாங்க கன்னியாகுமரி கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
சரி, அதைத்தான் கேட்கிறேன். டப்பால குடிச்சு வச்சிருக்காங்க.
புடிச்சு வச்சிருக்காங்க, கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
இப்பெல்லாம் குடிச்சு
எடுத்துட்டாரா?
ஐயோ, கொஞ்சம் பொறுமை கேளுங்க.
பசியால் உடல் மெலிந்தே. ஆமா,
பசியால் உடல் மெலிந்தே புசிக்க என்று தருவேன்.
ஒரு பெரிய மனுஷன் வந்திருக்கேன், வந்து வணக்கம் சொல்லல.
என்ன தாத்தா நீங்க பாடிக்கிட்டு இருந்தீங்க?
உன்னை மண்டையை காட்டி அடிச்சு விடு.
தாத்தா நீ வணக்கம்
பொம்பளை பிள்ளை போனா போயிட்டு போகும்போது நான் கூட நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்கன்னு பார்த்தா மூணு பேர் இருக்கீங்களா?
என்ன இப்படி வயசான காலத்துல
இந்த பொண்ணு பேர் என்ன?
பாரு செல்லும்.
நல்லா சமாளிக்கிறீங்க தாத்தா. வணக்கம் தாத்தா.
இந்த பிள்ளை பேர் இல்லையா?
தங்கச்சி வள்ளி.
வள்ளியம்மாங்க.
நம்ம வள்ளியா?
நம்ம வள்ளி இல்ல, எங்க வள்ளி,
அது என்ன நம்ம வள்ளி?
எங்க வள்ளி?
எங்க வள்ளி, உங்க வள்ளி.
அதான் எங்க வள்ளி? அதான் எங்க வள்ளி.
அவங்கதான் வள்ளியம்மா.
மங்களம் உண்டாகட்டும்.
ரொம்ப சந்தோஷம்.
உன்னை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணலாம் தான்ப்பா வந்தேன்.
அப்ப ஏன் நீங்க என்னைய கூப்பிடல?
உன்னை பார்த்தோன்னு பசி எடுத்துக்கிச்சு.
இந்த பிள்ளைய பார்த்தோன்னே மறந்துட்டீங்களோ?
அவரு அப்புறம் சாஞ்சிருவாரு.
இது தொண்டையை பார்த்தா ஆம்பளை பையன் மாதிரி இருக்கு,
அப்புறம்
நீங்களும் அப்படித்தான்.
இதை பார்த்தா பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கு.
அங்கேயே புடிச்சிட்டு பேசுங்க. பழக்கம் போக மாட்டேங்கிறதா.
ஏமா ஐயா,
நீங்க அம்மா இங்க
சொல்லுங்க தாத்தா.
உன்கிட்ட சோறு வாங்கி சாப்பிடலான்ட்டு வந்தேன். என் கிரக புகழ்கிட்ட அந்த பாட்டை பாடிட்டேன். ஐயா நீ என்ன மறைச்சு,
போயா
அப்படிலாம் போக கூடாது.
நீங்க அந்த பிள்ளைகிட்ட தான் வாங்கி குடிக்கணும்னா அதை யாரு மாத்த முடியும் சொல்லுங்க பாப்போம்.
ஏய் ஒரு கதாநாயகியே மறைச்சிட்டீங்களே எவ்வளவு நேரம்.
நீ தாயா பார்க்கல எங்களை போட
பசியால் உடல் மெலிந்தே கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய். பாக்கியம் 16 சில அகியம் பெருவாய் வள்ளி, பாக்கியம் 16 சில அகியம் பெருவாய் வள்ளி. பசியால் உடல் மெலிந்தே ருசியாய் அமுதளிப்பாய்.
தாத்தா, நீங்க நினைக்கிற மாதிரி இங்க எதுவுமே கிடையாது.
வேற
இதே வீடா இருந்திருந்தா உங்களை இப்படியா நாங்க நிக்க வச்சிருப்போம்?
என்ன வேணா
என்ன பயலா பிள்ளையாப்பா?
நான் தான் பொம்பளை பிள்ளை. இனிமே நான் அப்புறம் நிரூபிச்சுக்கிறேன் சொன்னேன்.
சரி சரி.
கொண்டையை தடவி பார்க்க கூடாது.
உங்களை உட்கார வச்சு பெரிய இலைய போட்டு வடை பாயாசத்தோட சாப்பாடு கொடுத்துருப்போம். ஆனா இது காடு. இந்த காட்டுக்குள்ள என்ன இருக்கு?
காட்டுல கிழங்கு கனிவை
எதுவுமே இல்லை.
புடிச்சுக்கிட்டு
கனிவர் சந்தை.
புணத்தில் அமுதேது இங்கு புசிக்க கிடையாது. தாத்தா புணத்தில் அமுதேது இங்கு புசிக்க கிடையாது. போதை உடனதனையில் போததற்கு என்ன செய்வேன்? புணத்தில் அமுதேது இங்கு புசிக்க கிடையாது. தாத்தா இங்க எதுவுமே இல்ல தாத்தா.
ஏப்பா ஏய், ஒன்றும் இல்லைங்க இல்லையா?
போய் சொல்ல.
அப்ப நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க? நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க?
இது ரெண்டு ஒரு
நாங்க சோத்துக்கு சுப்பிரமணிய தயவுல தான் சாப்பிடுறோம்.
இல்ல, நீங்க எல்லாம் ஒண்ணும் சோத்துக்கு அடிபட்ட ஆள் மாதிரி தெரியல, நல்லா ஊக்கமா இருக்கீங்களே.
பல்காக்குமே
ஏதாயிலும் தருவாய்
ஏதோ தருவா.
பசியேக புரிவாய். இந்த வனந்தனில கந்த மூலம் இல்லையா? இந்த வனந்தனில கந்த மூலம் இல்லையா? இந்த வனந்தனில கந்த மூலம் இல்லையா? ஏதோ தருவாய் பசியேக புரிவாய்.
தாத்தா
மா தாயே
தாத்தா இங்க பாருங்க, உங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. எங்க இடத்து நாங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு ரெண்டே ரெண்டு உருண்டை இருக்கு.
பாவப்படு, நீயாவது பாவப்படு.
தேனும் திரேமாவும் கலந்து பிசைஞ்ச ரெண்டு உருண்டை இருக்கு.
4 உருண்டை இருக்கணுமே, 4 உருண்டை இருக்கணும்.
அதுல ஒண்ணு எங்க அண்ணனுக்கு.
போய் சொன்னீங்கன்னு வச்சுக்க, ஆத்தா பார்த்துட்டு இருக்கா எல்லாத்தையும். என்ன 2 உருண்டை நிறையா?
நாலு உருண்டை
ஆனா இந்த பையனை சேர்த்தோம்னா 6 உருண்டை ஆச்சு.
என்னமா நீங்க வந்து உருட்டி வச்ச மாதிரி சொல்றீங்க?
இருங்க, உங்களால திங்க முடியுமா? என்ன ஆசைப்படுறீங்க நீங்க?
அப்ப உங்களை சேர்த்தா
பாப்பா நல்லா ஒரே நேரத்துல 8 உருண்டை சாப்பிடு, திங்க முடியுமா?
ஒரு நேரத்துல இப்ப முடியுமா?
8 உருண்டை மறந்து போட்டாங்க.
சுமாரியா
இவருக்கு அதெல்லாம் பத்தாது போல.
அப்படியே வெளுக்கு
அண்ணன் நீங்க அதை கொடுத்துருக்க.
அப்பா, நான் யார் கையில வேணாலும் வாங்கி குடிப்பேன்.
ஆ.
தண்ணியை வா கலந்து கலந்து கொடுத்துட்டு நீ வியாபாரமே இருக்கக்கூடாது, வேண்டாம்.
தாத்தா.
பூரா வெறும் தண்ணியவா எனக்கு கலந்து கொடுத்துட்றது போய்.
ஆமா, சரக்கு பூரா நான் அடிச்சுட்டேன்.
அதை சொல்லல, ஏன்ல தண்ணியை கலந்து
அப்புறம் என்ன இப்படி சொல்றது? தாத்தா, தண்ணியெல்லாம் இல்ல, தேன்ல தண்ணி இருந்தா தண்ணியா நிற்கும். வா, கெட்டியா இருப்பாரு. உப்பு கேக்குதா?
என்ன தெரியும் அது போ.
யார் உப்பு கலந்தது?
ஏங்க சும்மா இருங்க, நான் தான் அவசரத்துல குடிச்சேன்.
எனக்கு இந்த பிள்ளை மேல சந்தேகமா இருக்குது.
குடு, நீ கொடுத்தா குடிக்காரதோ.
நீங்க அப்புறம்
கொடுங்க.
அப்பா, உன்கிட்ட வாங்கி குடிச்சேன்னா எனக்கு வளர்ச்சி குன்றிடும்.
சந்தேகப்பட்டீங்கன்னா நான் நிரூபிச்சு விடுவேன்.
ஏன்
ஏய், இருங்க, நீங்க முதல்ல என்கிட்ட நீங்க வாங்கி குடிங்க.
இது நான் பார்த்தேன் வேணாம்.
இங்க வாங்க,
அப்படி ஒரு நிலைமை வச்சுன்னா தூக்கு போட்டு கூட தொங்கிடுவேன் நான்.
அட வாங்க, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க?
பொய் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ.
இந்த விஷயத்துல உங்களை நம்பவே மாட்டேன்.
ஆ.
நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
எதுக்கு என்ன கேட்கறீங்க?
நானு காலம் போன கடைசியில
ஆ.
அதுதான் கேட்க வேண்டிய தேவையான்னு கேட்கிறேன்.
எனக்கு ஒரு ஆசை,
என்ன
என்னது வாங்கி குடிக்கணுமா?
வள்ளி கையால வாங்கி கடக்குன்னு குடிச்சிட்டு மடக்குன்னு கூட போய் சேர்ந்தேன்.
அம்மா, இப்படி ஒரு ஜென்மத்துக்கு ஒரு எண்ணம் வந்து தோணி இருக்குன்னா அதை நம்ம நிறைவேற்றி வைப்போம்.
இவர் உட்கார்ற சைஸே சரியில்லையே.
மேல எப்படியா உட்காரணுமா?
சின்ன
எப்படி உட்காருறது? இல்ல இவங்களுக்கு
இவங்க எல்லாம் கொடுக்கும் பொழுது நினைக்க நான்
அப்படித்தானே இருக்கு.
இல்ல இப்போ உட்கார்ற மாதிரி நல்லா இல்லைன்னு.
இப்படி உட்கார்ந்து குடிக்க கூடாது. எவ்வளவு பெரிய ஆளு நீ, கங்கா யமுனா கோதாவரி எல்லாம் போய் அலைஞ்சாரு, நீ உட்கார்ந்து அலைய கூடாது.
எங்க ஜாதியில நாங்க உட்காந்து வாங்கி குடிப்போம். ஆமா, அப்ப போனேன் முடியாது.
இப்ப நின்னே குடிக்கிறாங்க. ஏன்?
எங்க ஜாதியில அது உட்காந்து வாங்கி குடிப்போம்.
கொல்ல போறேன். இந்தம்மா
தாத்தா முதல்ல இதை அந்த பக்கம் வைங்க.
எங்க குலத்துக்கு அசிங்கம் அது.
சரி உட்கார்ந்தே குடி,
லேச
அத முதல்ல அங்க பின்னாடி வைங்க.
இதை கொடுத்துரு.
அத
இல்லாட்டி இன்னொன்னு செய்வோமா, அந்த அம்மா சொம்பு அங்கேயே வச்சுக்கிட்டான், நான் அப்படியே அதில் உறிஞ்சிடவா?
நீ இடம் தெரியாம சொல்லிட்டுன்னா இப்ப நான் பாடுங்க. ஸ்ட்ராவா அது கம்பு இல்லையா?
இது இல்லை ஒரு சில நேரம் எட்டாட்டி இந்த மாதிரி
அம்மா, அவர் உறிஞ்சி குடிக்கிறோம்ன்றாரு, நான் கொடுக்கவா? நீ உறிஞ்சி கொடுக்கறதா இருந்தா நான் ரெடி.
நான் நம்பவே மாட்டேன்.
ஏன்?
நான் அந்த பாப்பாட்ட தான்
ஐயோ, இப்படி பிடிவாத மாட்டேன். கொடுத்து தொலைமா, குடிச்சிட்டு சாப்பிடு குடி.
நீங்க எல்லாம் கொடுங்க. தாத்தா வாங்கி எங்க இருக்கு?
இது மம்பட்டி எடுத்தாரா? அது
வாய் மூக்குக்கு கீழால இருந்துச்சு போன நேற்று, இன்னைக்கு தெரியல.
இப்ப மாறிக்கிட்டா இந்த வரப்பெல்லாம் வெட்டினா தானே வாங்கி தெரியும்.
சரி அண்ணே,
அப்பா ஏரியா சொம்பு முத எங்கேயா இருக்குது?
இங்க இருக்கு சொம்பு.
இந்த சொம்பே உனக்கு அடையாளம் தெரியலன்னா நீ சொம்ப குடிக்கிற மாதிரி தெரியல, நீ வம்ப இருக்க பாக்குற.
ரொம்ப ரொம்ப முத பாத்துக்கிறேன் எங்க இருக்கு?
கையை பிடிச்சுக்கோங்க முதல்ல தாத்தா கையை.
சின்ன பிள்ளைக்கு சங்கடம் ஊத்துற மாதிரி.
சொல்லணும்.
இந்தா.
தேன் தண்ணி மாதிரி இருக்குது.
அவங்க தாத்தா இருங்க, கண்ணை மூடிட்டு குடிங்க.
ஓ, தண்ணி ஏன் கல்லாட்டா கிடக்க?
மரண கிருந்த கலந்து விட்டுறாங்க.
நீங்க எப்பதான் வாயை திறப்பீங்க?
கொண்டப்பா என்ன சொம்ப குடிக்கிறேன்.
ஐயோ ஐயோ, கட்டிங் போட்டா தான் நிற்கும் போல இருக்கே.
என்ன இந்த ஆட்டம் ஆடுது?
வெள்ளச்சாமி நினைப்பாங்க.
ஐயா, அம்மா, ஐயோ, தாத்தா தண்ணிக்குள்ள விழுந்துட்டாருமா.
என்னண்ணே ஆத்தாடி அவரை போய் தூக்குங்க.
தாத்தா
தண்ணிக்குள்ள விழுந்து.
ஏலே ஏலோ ஏலே ஏலே
இருமா, டேய் செவிட்டு போல. தாத்தா செத்தாலும் பரவாயில்ல, தண்ணிக்குள்ள இருக்க தவளை செத்து போகும் போல இருக்கு. நான் போய் எப்படியாவது பையன் கூட்டிட்டு வரேன்.
ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ.
ஐலசா.
ஏலே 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 ஏலேலோ. ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ.
யோ, எங்க தாத்தா?
அச்சச்சோ, என்னது தாத்தா வர்றாரா?
யோ பெருசு வா.
ஏன் எங்க வராரு?
என்ன ஆளக்கான அவரு.
கோல் மட்டும் வருது, கோல் கொண்டா
ஏய், அவரை இதுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கியா?
அவர் எங்கன்னு மூணு பேரும் சேர்ந்து தாத்தா.
நாங்க மூணு பேரும் சேர்ந்து வைப்போம். உள்ள ரொம்ப ஆழத்துல கிடக்கும் போல இருக்கு வண்டி.
சரி போங்க.
இந்தாங்க, இதை புடிங்க, நான் புடிச்சிருக்கிறேன்.
இதானே, இதை நீ புடினே. ஏழை இலை இலை இலையிலோ ஐலசா இலை இலை இலையிலோ ஐலசா. என்ன கிழமை நிமிர்ந்துட்டாரு?
யார் என் கோளுக்கு நீங்க 3 பேரும் அந்த பாடு வர்றீங்க.
ஏ பெருசு,
அட போங்க, நான் புடிச்சனாலதான் இப்படி வந்துச்சு.
ஆடான்றீங்களா?
இப்படி ஒரு ஆசை.
ஐயோ கடவுளே. இப்ப
சரி, என்ன ஒரு பூ நிமிர்ந்துருச்சு?
இந்த புள்ள என்னத்தையோ கலந்து குடிச்சுன்னு சொன்னான்ல, அது மாத்திரை போட்டிருக்கு.
ஏமா ஏமா நீ மனசு வச்சு மாத்திரை ஓட்டியா?
இந்த மாதிரி எனக்கு இருந்ததே இல்லை, இந்த மாதிரி இருந்ததே இல்லை ஒரு நாள் கூட.
இன்னைக்காவது சத்தியம் பண்ணி ஒத்துக்கிட்டே மாத்திரை ஓட்டாத்தே அப்படி இருக்கும்னு.
ஆனா பெண்களை பார்த்தா என்னன்னு தெரியல, கட்டி
ஏமா நான் கலந்து வச்சிருந்த அந்த லேட்டு கிட்ட கலந்து கொடுத்துட்டேன்.
ஐயோ சிட்டுக்கல்ல ஐயா நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்களே.
அது யாரையா தேன் கலந்து கொடுத்தது?
நீனா அந்த வேஸ்ட் தானா?
ஆகா பெண்களை பார்த்தா
பொம்பளை பிள்ளை இருக்கடா,
ஏய் நான் தப்பு பண்ண மாட்டேன், மிஞ்சி போனா கட்டி பிடிப்பேன், முத்தம் கொடுப்பேன்.
அது எனக்கு தெரியும், பார்த்தவங்களுக்கு தெரியுமா? உன்னை தப்பா நினைச்சாங்கன்னா
சாதம் தீர்ந்ததடி அன்னமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே. சாதம் தீர்ந்ததடி அன்னமே, என்னை கட்டி பிடித்தோரு முத்தமே.
வாயில சூடு வச்சிருவேன்.
என்ன சொல்ற?
உனக்கு முத்தம் கொடுத்தா நீ பேசாம இருக்க.
வாயில வாயில
பேசாம இருக்கிறீங்க.
மாமா
ஏய், என்ன அரை திரியிற?
தாத்தா போங்க தாத்தா.
உன்னை கட்டி பிடித்தோர்
இன்னும் தடவிக்காதான் தெரியும்.
பயலா பயலா பிள்ளையாப்பா, தொண்டைய பார்த்தா பயமா இருக்கு.
வயல்ல புள்ளலையா அப்படித்தான் இருக்க.
டாக்டர்
வாஸ்து இங்கிட்டு வாங்க.
சரி, நீங்க வாங்க, நான் தான் கூப்பிடுறேன்ல, வாங்க.
அடிக்கடி யார்ட்டு யார்ட்டு காடு வா வாங்குது, வீடு போவாங்குது.
போங்க.
இந்த லட்சத்துல தாகம் தீர்ந்த நதி அண்ணமே.
யாரு
தாடி நரச்சிருச்சு மீசே நரச்சிருச்சு, தாடி ஆத்தா தாடி தாத்தா தாடி நரச்சிருச்சு மீசே நரச்சிருச்சு, ஆசை அடங்கலையே வாழாம குறையலை, ஆசை அடங்கலையே வாழாம.
தாத்தா உட்காந்து ஆட போறீங்களா?
தாத்தா
குடுகுடு வயசுல குமாலமானே போடுற தாத்தா போடுற, குடுகுடு வயசுல குமாலமானே போடுற தாத்தா போடுற, சின்ன குழந்தைய போலே துள்ளி துள்ளி ஓடுற, சின்ன குழந்தைய போலே துள்ளி துள்ளி ஓடுற.
ஏமா இன்னும் கொஞ்ச நேரத்தை ஒன்னா கழட்டி விடுவேன்.
இது என்ன? இது என்ன இது?
இப்போ தம்பி, இந்த பிள்ளை எனக்கு வயசாயிருச்சுன்னு சொல்லுது இல்லை, 5000 ரூபா பந்தயம் கட்டுறேன் நான்.
எது என்ன? ஆமா எதுக்கு?
உட்காந்து ஆடுறோம், உட்காந்து உத்தரல இப்போ நம்ம 4 பேர் ஆடுறோம்.
ஆ ஆ
யாரு முதல்ல முடியலன்னு எந்திரிச்சுக்கிறாங்களோ அவங்க தோத்து போயிட்டாங்க.
ஆ
அப்படியே ஒவ்வொருத்தரா கடைசி வரைக்கும் பார்க்குறது.
ஆ சரி, நான் வம்பெடுத்து விட்றேன்.
4 பேர் உட்காந்து ஆடுறோம். பார்க்கலாமா? என்னது
நாங்கள் அதுக்கு வரல. இங்க என் தங்கச்சி ஏரியா நாங்கள் ரெண்டு பேரும் வேணா கூட ஆடலாம்.
அந்த வேலையே இருக்கக்கூடாது. இந்த பிள்ளை எனக்கு ஓ நரைச்சி போச்சுன்னு சொல்லுதில்ல, நரைச்சது பெருசா இல்லை விரைச்சது பெருசா இன்னைக்கு பார்க்கறாங்க.
ஆமா, நரைச்சா விரைக்கத்தான் செய்யும்.
அந்த தாத்தாக்கே அப்புறம் என்ன என்ன
சரி, அப்ப இன்னொன்று செய்வோம். சுருக்கமான வழிக்கு வர்றேன்.
அப்படியா?
நான் அப்படி ஆடக்கூடாதுன்னா அந்த பிள்ளை என்னை கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லாட்டி யானையை வர சொல்லுவேன். யானை
தாத்தா எதை வேணாலும் விடுங்க, யானையை மட்டும் விடாதீங்க தாத்தா.
யானை வேணாம்
காலங்காத்தால இத்தனை தண்டியே கொண்டாந்து விடுறமே, உனக்கு மனசாட்சிக்கு நியாயமா இருக்கா? யாரையும் கொண்டு வந்து விடுறோமே தாத்தா. நாங்க அதுக்கு பேர் சொன்னாலே பயந்துக்கிறோம். எங்க வம்சத்துக்கே அதுதான்.
அப்படின்னா நான் அதை தான் வர சொல்லுவேன்.
தாத்தா, வேணாம் தாத்தா, யானை வேணாம் தாத்தா.
யானை வேணாம்னா அந்த பிள்ளை என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவேன்.
இங்க வாடா, நான் சொல்றேன்.
என்னை பிடிச்சிருக்கான், என்னை பிடிச்சிருக்கானுங்க இல்லையா?
சொல்லுங்க
டேய்
என்னடா
ஏன்டா திருட்டு பிள்ளை, யாரடா
இருந்தாத்தா இருந்தாத்தா நான் சொல்றேன்.
சொல்லு.
இந்த கிழவன் உன்னை கட்டியே தன் குடியாத்தல் இருக்காப்ல.
எது?
உன்னை கட்டிக்கிறோமா இல்லைன்னா யானை கொண்டு வந்து விடுறேன்னாப்ல.
எங்க?
இது நமக்கு தேவையா?
எங்கன்னு கேட்கறாங்கல்ல, சொல்லியா எங்கன்னு?
இங்கடா இங்கடா சொல்லிக்கணுமா?
யானை கொண்டு வந்து விடுறது எங்கன்னு?
நாளை சர்க்கஸ் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் இருக்கு.
ம் ம்
யானை வானா வருதான், போனா போதான்.
வேண்டாம் வரம் போட்டா போவேன்.
சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறது.
சரிங்க தாத்தா, நீங்க யானைய போக சொல்லுங்க, நான் உண்மையிலே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சும்மா இருக்கேன்னா எனக்கு காதல யானை போ, எட்டி பார்க்காத. இந்த ரமேஷ் யானை,
போயிருச்சா?
வேணாம்.
யானை பேர் ரமேஷ்.
போயிருச்சா?
இங்க ஒரு யானை
போயிருச்சானே?
போல
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு.
ஏச்சப்பட்டோமே தாத்தா, ஏச்சப்பட்டோமே.
ஏமாந்துட்டேன், ஏமாந்துட்டேன், நல்லா ஏமாந்துட்டேன்.
போயிட்டா போயிட்டா போயிட்டா.
எப்ப தரவா? யானை வந்துருச்சு.
பயம்
ஏ பொழுதன்னைக்கு இதே வேலையா இருந்தா அப்புறம் என்ன
பயம். யானை என்ன பயம்?
என்ன அது காலோட போறது என்ன இல்லையா?
எறும்பு யானை மாதிரியே நிக்கிறீங்க.
இது என்ன வேர்வையா வேறையா?
தாத்தா, யானை போச்சு தாத்தா.
தண்ணி யானை ஓடுது என்னது?
தாத்தா அது அப்படித்தான் முதல்ல கெட்டியா இருந்ததுதான்.
யானையை போக சொல்ல முடியாது.
ஏன்
இந்த பிள்ளை என்னை கல்யாணம் பண்ணிட்டாதான் அது வரைக்கும் யானை நிற்குங்க.
மறுபடியும் கல்யாணம்.
அங்கே ஒரு யானை, இங்கே ஒரு யானை.
சரியா, நீ வர சொல்லியா? சரி நீ வர சொல்லு. தக்காளி காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல அதை தூக்கி பண்ண பிச்சை எடுக்க சொல்லனாக்கா. வா வர சொல்லியா?
அந்த யானை இல்லப்பா, இது கெடா யானை, ஆண் யானை.
இது வேறயா? ஐயோ அம்மா என்னம்மா கேள்வி?
என்னண்ணே
என்ன குதிரை வராம வருது?
தாத்தா நீ கண்டிப்பா சர்க்கஸ் கம்பெனிக்கு தான் போட்டிருக்கேன். நிறைய ஐட்டம் தோட்டி இருந்திருக்கேன்.
நிறையா நிறையா குரல் தெரியணும்.
தாத்தா பாவமா இல்லையா? ம் பண்ணக்கூடாதா?
சரி, என்ன கேளுங்க.
எங்களுக்கு
பொண்ணுக்கு விருப்பம் இருக்கா? பையனுக்கு சரி.
நான் ஜாதகம் பார்க்க வந்திருக்கேன்.
அது இல்ல, பையனுக்கு விருப்பம், பொண்ணுக்கு விருப்பமான்னு கேளுங்க.
அந்த பிள்ளை இந்த பையன் எங்கன்னு அவனை கூட்டியாந்தா அவனுக்கு இருப்பான்னு கேட்பான்.
பையன் இங்க ஒரு பையன்
பையன் பையன்
பையனா நான் தான். இந்த யானை, அந்த யானை
அங்க வாயா.
அவன்னா யானை யானைன்னு போறாருன்னு.
அப்படின்னா யானை போக சொன்னா
போச்சுரா இருந்தா அந்த பிள்ளை என்னை வாயில சொன்னா பத்தாது.
வேற என்ன பண்ண?
வேற எழுதி கொடுக்கணுமா?
சத்தியம் சத்தியம் என்னோட கையில அடிச்சு
அம்மா வேற வழியில் கையடிக்கிறத தவிர வேற வழி இல்லைம்மா.
அண்ணே ம்
தைரியமா அடிச்சு சத்தியம் பண்ணி.
என்னென்ன பேசுறீங்க?
ஆமாம்மா, அதான் வாயில சொன்னா நம்ப மாட்டேங்கிறாரு.
அந்த பிள்ளை அது தப்பா நினைச்சுக்கிச்சியா? கையில அடிச்சு சத்தியம் பண்ணு நீ சொன்னத.
வாயில சொன்னா நம்ப மாட்டாரா?
இல்லைண்ணே, இந்த கிழவன்கிட்ட நான் சத்தியம் பண்ணி இவரோட நான் எப்படி குடும்பம் பண்றது?
பயப்படாத.
ஏய், நான் பண்ணுவேன் குடும்பம், அந்த பிள்ளை இருக்கியா பண்ணுது உடனே.
சரி சரி, நான் சொல்றேன், உனக்கா பேசிட்டு இருக்கேன்ல.
நீங்க பண்றதுக்கு அப்புறம் நான் வந்து கல்யாணம் பண்ணி குடும்பம் இருந்தா தானே பண்ண முடியும்.
கிழவனை கட்டிக்கிறேன்னு பயப்படாத. அண்ணன் லேகியம் தயார் பண்ணிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
எவ்வளோ நான் ரெடி பண்றேன். சிட்டுக்குருவி லேகியத்தை கொடுத்து
இப்ப கொஞ்சோண்டு சாப்பிட்டதே ஒரு மாதிரிதான் இருக்கு.
எனக்கு என்னமோ உங்க மேலேயும் சந்தேகமா தான் இருக்கு.
ஏம்மா அப்படி அசிங்கப்படுத்துற? 48 நாள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க. ம் சத்தியம் பண்ண, சத்தியம் பண்ணுமா?
வீட்டுல யார் உயிரோட இருக்க முடியாது.
சத்தியமா அங்க
குன்றின் மேல் இருக்கும் குன்று இன் குன்றின்
குண்டி மேல இருக்குமா? குன்று குன்றின்
குன்றின் மேல் இருக்கும் குமர கடவுள் மீது ஆணையாக வள்ளியாகிய நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
குமரக்கடவுள் தானையாக வள்ளியாகிய நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன். கையில தொட சொல்லியா?
சத்தியம் பண்ணுமா? ம் அடி என்னது?
துணியை போட்டுன்னு வச்சுக்க, துணியை அத்தை எடுத்து விடு.
திருமணம் செய்து கொள்ளுகிறேன்.
ஐயா, இவ்வளவு வீக்னஸ் காட்டியாங்களா?
என்ன அவரு
சரி, நீ போய் ஒரு ரூபாய் என்னைய போட்டு ஏன் கொள்ற?
நீ நல்லா சிவப்பா இருக்க.
ஏன் ஐயா முதல்ல சேவிங் பண்ணிட்டு எல்லாம் மாத்திட்டு பட்டு துணி போட்டு வா.
சரி, நீங்க இது பூரா அவுத்து போட்டு நான் பட்டு வேட்டி
பட்டு கோமணம், கோமணம் கூட பட்டுல இருக்கணும்.
வேட்டியை மடிச்சு கட்டும் போது
வெளியே தெரியணும் பட்டு. எங்க நம்பிராஜ மருமை என்ன சும்மாவா?
அதே மாதிரி நீங்க வள்ளிக்கு இது பூரா அவுக்கணும்.
அவுத்துட்டு
பட்டு சேலை பட்டு ரவிக்க.
அண்ணே முதல்ல தாத்தாவை கொண்டு போய் உள்ள தள்ளுங்க.
அதே மாதிரி அந்த பிள்ளைக்கு
அதுக்கு தேவையில்லை. பட்டுல எந்தாலும்.
எம்புட்டு ஆசை இந்த கிழவனுக்கு. என்ன உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
ஏய் ஏய்
நான் நீங்களும் வாங்க, எப்ப பார்த்தா அந்த பிள்ளைய தொட்டுக்கிட்டு உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கானே? இதே நீங்க உங்க கூட பிறந்த பொம்பளை பிள்ளையா இருந்தா இப்படி ஒரு கிழட்டு பயலுக்கு கட்டி வைப்பீங்களா? என்ன இருந்தாலும் எடுத்து வளர்த்த பிள்ளை என்பதனால தானே.
அம்மா
ஓவரா நடிக்கிறாப்ல என்னன்னு
அந்த ஒரு வார்த்தையை சொல்லாதம்மா. எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா? ஒரு கிழவனை கட்டி கொடுத்துட்டேன்னு பயப்படாத. நீ ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சியா?
என்ன?
அந்த ஆளுக்கு தாடி நரைச்சிருந்தது, புருவம் நரைச்சிருக்கா?
ஆமா.
கவனிச்சியா?
இல்ல.
இதுல ஏதோ கோளாறு இருக்கு.
அவர் முகத்தை பாத்தீங்களா? ஏதோ ஒரு சக்தி தோன்றி தோன்றி மறந்துகிட்டே இருந்துச்சு. நீங்க பாத்தீங்களா?
தவக்களை தெரிஞ்சுதா?
தவக்கலையா?
இந்த முகத்துல ஒரு தவக்களை தெரியுதா?
தெரியுதா?
தவக்கலை. அப்புறம்
ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சுக்குமே தலைக்கு பின்னாடி.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அது வழுக்க விழுகிறதுக்கு அப்படி தெரியும்.
சரி, அப்ப சாமியை வணங்குவோம்.
நீ சாமியை கும்பிடு.
வந்தது யார் என்றது?
கும்பிடா.
வருவான் வடிவேல் தனகை மன்னனவன் அழகு மன்னனவன் நினைத்தான் வருவான் வடிவேலன். சிரித்து குரத்தி பெண்ணை அணைக்கின்றவன் அவள் செங்கனி வாயுதழை நனைக்கின்றவன்.
ஏய்,
சிரித்து குரத்தி பெண்ணை அணைக்கின்றவன் அவள் செங்கனி வாயுதழை நனைக்கின்றவன்.
சாமி அப்படி கும்பிடுறியோ?
இடையினில் கை கொடுத்து அணைக்கின்றவன் அள்ளி எடுக்கின்றவன் சொர்க்கம் தருகின்றவன். ஆ
வருவான் வடிவேலன்.
அடியவர் கேட்டவரம் தருகின்றவன் என்றும் அவர் கண்ணில் நேராக தெரிகின்றவன். முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா.
முருகா. அடியவர் கேட்டவரம் தருகின்றவன் என்றும் அவர் கண்ணில் நேராக தெரிகின்றவன். கொடியவர் பகை தீர்க்கும் கொடியனவன் சேவை கொடியனவன் நமக்கு இணையனவன் சேவை கொடியனவன் நமக்கு இணையனவன் வருவான் வடிவேலன்.
வருவான் வடிவேலன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோஹரா.
திருமுருகா படை நான் பாடவா, இல்லை திருப்புகழ் பாடு எங்கு நடமாடவா? திருமுருகாற்று படை நான் பாடவா, இல்லை திருப்புகழ் பாடு எங்கு நடமாடவா? கந்த சஷ்டி கவச கவி பாடவா, அவன் முன் கை ஏந்தவா, வெற்றி கடை ஏந்தவா? கந்த சஷ்டி கவச கவி பாடவா, அவன் முன் கை ஏந்தவா, வெற்றி கடை ஏந்தவா?
அந்த சஷ்டி கவசம் நான் பாடவா,
ஆ
வருவார் வடிவேலன்.
வருவான் வடிவேலன் தனிகை வண்ணனவள் அழகு மன்னனவள் நினைத்தான் வருவான் வடிவேல்.
ஓரா
அரோகரா.
உன்னை மணமுடிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே வேடுவனாக வந்து மான்குட்டி வந்திருக்கிறது என்று வழக்குரைத்தது அடியேன் தான், விருத்தனாக வந்து அடியேன் தான்.
ஆஹா, நாம திருவிழா
திருமணத்திற்கு பின்னதான் சொல்லுவாங்க.
எனக்கு ஒரு வரம் வேண்டும் அண்ணா, கேட்டுறவா?
யாருடைய ஆட்டம்
கேளுடா, நம்ம மொழியை யார்கிட்ட கேட்கிற?
ஏற்கனவே நீங்க தெய்வ யானையை திருமணம் பண்ணிருக்கீங்க.
ஆமா
மச்சாண்டா.
உங்களுக்கு இரண்டாம் தரமாகத்தான் வரப்போறேன்.
சரி.
தாரம் இரண்டாக இருந்தாலும் தரத்தில் முதலாவதாக இருக்க வேண்டும். மக்கள் எல்லோரும் அழைக்கும் பொழுது வள்ளி என்ற என்னுடைய பெயரை முன்னால் வைத்து வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியராக இந்த உலகத்திற்கே காட்சி தர வேண்டும் முருகா.
அதாவது என் தங்கச்சி என்ன சொல்லுன்னா,
தமிழ்ல தானே சொல்லுது. பெரிய பெரும் நரேந்திர மோடிக்கு
என் தங்கச்சி மூத்திரம் இருக்குல்ல, மூத்ததாரா, அதுக்கு ஒரு கையெழுத்து வாங்கிட்டீங்கன்னா
மூத்ததாரம்
இந்த பிள்ளை நின்றே கெடுத்து வச்சிருக்கேன்.
அதுக்கு பிரச்சனை வரக்கூடாது. அதை முன்னாடி வச்சு இதை பின்னாடி வைக்கிற வேலை வச்சுக்க கூடாது. இதை முன்னாடி வச்சு அதை பின்னாடி வச்சுக்கணும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஏன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் பிளஸ் என் தங்கச்சிக்கு வரணும்.
நீங்க?
அப்படி தர முடியாது இல்லையா அப்படின்னு நான் எப்படி சொல்லுவேன்?
அப்போ வாடா போ, அதானே கேட்குறேன்.
இதுதானே இச்சாசக்தி. இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் சூட வேற வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியன் அழைப்பார்கள்.
ஐயா.
மேலவாதியை முழக்கட்டும்.